இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேனைக்கிழங்கு கட்லெட்டுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சேனைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. இதையே நம்ம இனி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணுங்க நீங்கள் கட் பண்ணதில், அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. இனி நம்ம இதையை வந்து வேக வச்சிடலாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறனுங்க. கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கிறனுங்க. இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கையும் சேர்த்திக்கலாம். ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, முக்கால்வாசி தான் வேகணுங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து இதையை பார்க்கலாம். கிழங்கு வேகிற கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசால் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு நான் 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வரமிளகாய்ங்க, கூடவே கொஞ்சமாக சோம்பு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறனுங்க. ஒரு 10 பெப்பரு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதையெல்லாம் சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சேனக்கிழங்கு ஒரு பாதி வெந்துருச்சுங்க, முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சேனக்கிழங்கெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டுனுங்க. தண்ணியை ட்ரை பண்ணி இதையை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாங்க. அந்த கேப்பில் நம்ம ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சேனக்கிழங்காக போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சேனக்கிழங்கு இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நான் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரியே நம்மகிட்ட இருக்கிற எல்லா கிழங்கையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துட்டுனுங்க. இனி வந்து ஒரு பேனில் நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கிறேனுங்க. நம்ம கம்மியாக சேர்த்துனோம்னா போதும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வணக்கி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். நம்ம ஆல்ரெடி சேனக்கிழங்குல சேர்த்திருக்கிறோம், அதனால் இதுக்கு நம்ம கம்மியாக சேர்த்துனோம்னா போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற சேனக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசால் வந்து சேனக்கிழங்கு எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப கருகிரும். சேனக்கிழங்கு கட்லெட் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.